வணக்கம் Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீட்டு சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குழிக்கரண்டியில் நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு ஏலக்காய், நாலு ஒரு கிராம்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கணும். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இஞ்சி பூண்டு, அப்படியே இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸு, பூண்டு வந்து நல்லா ஒரு முழு பூண்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சு போட்டு இதிலேயே வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து இதை வறுத்துக்கணும். அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், இதையும் சேர்த்து நல்லா அதில் எண்ணெயிலேயே நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா இதை நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி வரைக்கும் சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக நம்ம வீட்டில் இது கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர்த்துக்கு ஆகிற மாதிரியான குழம்பு இது. நம்ம இன்னும் கொஞ்சம் வீட்டில் அதிகமான ந ஆளுங்க இருந்தால் இன்னும் கூட ஒரு கை அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தக்காளி வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கசகசன்னு போகக்கூடாது, இந்த மேலே தோல் மட்டும் சுருங்கி வந்தால் போதும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு அடுத்தது புதினா, கொத்தமல்லி, கொஞ்சமாக கறிவேப்பிலை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே போட்டு லாஸ்ட்டில் வதக்கி விட்டுட்டு ஆறட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அடுத்தது சிக்கன் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. ஒரு பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சுக்கலாம். இந்த சிக்கனை போட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், இந்த மிளகாத்தூளையும் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நல்லா கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லாம் நல்லா கறிலாம் வந்து நல்லா இதிலே மூழ்கி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு நல்லா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். கறி வந்து நல்லா வெந்துடணும். இந்த சிக்கன்லேயே வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நடுவில் நல்லா அந்த மூடி எடுத்துகிட்டு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்தது வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்து அதே கடாயை நல்லா உள்ளே கழுவிட்டு ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டு ஒரு மூணு கொத்து கறிவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதை உடனே அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை நல்லா இதிலேயே போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அந்த எண்ணெய் வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து இதை கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா கறி வெந்து தண்ணியில் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கறி ஒரு கறி எடுத்து பார்த்தா இந்த மாதிரி நல்லா கலண்டு வரணும். இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கிற மசாலாவை எடுத்து இந்த வெந்துக்கிட்டு இருக்கிற சிக்கன்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி இந்த பதத்துலேயே நம்ம செக் பண்ணிக்கணும். உப்பு கொஞ்சம் கம்மியாக போடணும், ஏன்னா குழம்பு சுண்டி வந்துச்சுன்னா உப்பு அதிகமாக போயிடும். ஏற்கனவே சிக்கன்லேயே நம்ம போட்டிருக்கோம், அதனால் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா எண்ணெய் வந்து நே மேலே வந்து வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு குழம்பு நல்லா திக்கானதும் நம்ம வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான கல்யாண வீட்டு விருந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.